ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்போதும் செய்யறது போல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கும் பிடிச்ச மாதிரி பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அது போல் ஒரு தேங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் டேஸ்ட்டு வந்து நார்மலாக சாப்பிட்ற தேங்காய் சாதத்தை விட அட்டகாசமாக இருக்கும். ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மதியம் லஞ்சுக்கும் நம்ம வந்து கொடுத்து விடலாம். குழந்தைங்க ஒரு சாதம் இல்லாமல் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. ஸோ இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 3 சேர்த்துருக்கேன். 2 சில் தேங்காய் வந்து இது போல் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்து தண்ணி சேர்க்காமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வந்து லேசாக ஹீட் ஆனதும் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம இது போல் வெரைட்டி ரைஸ் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்திங்கன்னா தான் அது வந்து நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு அண்ட் கடலைப்பருப்பு மூணுமே 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க கடலைப்பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 10லேருந்து 15 பல் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ரைஸோடு வச்சு சாப்பிட டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகினா போதும். ஸோ அந்தளவு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆனதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய், பச்சை மிளகாய், கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து அரைச்சோம் பாருங்கள். இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து குக் பண்ணுங்கள். அப்போ தான் இதோட பச்சை வாசமெல்லாம் போயிட்டு நல்லா ஒரு ஃப்ளேவர் வரும். ஸோ அதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் நான் வந்து 3 கப் அளவுக்கு ரைஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து தாராளமாக ஒரு 3 பேர் சாப்பிடலாம். நீங்கள் நிறைய செய்கிறீங்க அப்படின்னா அளவுகளை அதிகப்படுத்திக்கோங்க. ரைஸ் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விடும் பொழுது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சாதமே வந்து கருகி போயிடும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் கலந்து விடும் பொழுது தான் நம்ம அரைச்சி சேர்த்த அந்த விழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலரும் மாறாது, அதே சமயத்தில் கருகியும் போகாது. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு அப்பளம் வச்சு, இல்லை இது கூட வத்தல் வச்சு, ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை, இந்த மாதிரி உங்களுக்கு எது வந்து பிடிக்குமோ அதை வந்து நீங்கள் வச்சு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி இதை லஞ்ச் பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா மிச்சம் இல்லாத சாப்பிட்டுட்டு வருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பெரியவங்களுமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது தேங்காய் சாதம் அப்படின்னு சொன்னாலே நம்பவே மாட்டாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டும் அதே சமயத்தில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.